வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். singapenne சீரியலில் அன்புன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் அமல்ஜித் அவர்கள். இவருக்குன்னே இப்போது தனி ஃபேன் பேஸே இருக்குன்னே சொல்லலாம். இவர் நிஜ வாழ்க்கையில் சீரியல் நடிகை பவித்ரா அவங்கள காதலிச்சிட்டு வருது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கூடிய விரைவில் இவங்க இருவரும் திருமணம் செஞ்சுக்க போகிறதாகவும் ஒரு தகவல்கள் இப்போது அதிகமாக பரவிட்டு வருது. அமல்ஜித் அவர்களே 2024ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் எங்களுக்கு திருமணம்னு ஒரு பேட்டியிலையுமே சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இருவரும் சமைக்கிற ஒரு வீடியோவை ரீசண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அமல்ஜித் அவர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி எனக்காக முதன்முறையாக பவித்ரா அவங்க சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. அடுத்து கீழே கேப்ஷன்லேயே ஆனால் நாங்கள் ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. ஒரு ஃபன்னாக இந்த வீடியோவை அவர் ஷேர் பண்ணியிருக்காருன்னு இதுலேருந்தே தெரியுது. அமல்ஜித் பவித்ரா ஜோடி கூடிய விரைவில் திருமணம் செஞ்சு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கவும், சீரியலில் இருவருமே மிகப்பெரிய வெற்றியை பெறவும் Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.